vijay வந்து அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவாரா அல்லது வழக்கம் போல ஒரு நடிகரின் கட்சியாக மட்டும் பார்க்கப்படுமா?
இதற்கான முடிவு 2024 ஒத்த ஓட்டு தான், நான் லெட்டர் பேடு தான், யாரையும் ஆதரிக்கலைன்னா 2026 தான்னா இன்னைக்கு யார் பேச போறா? இப்போ வந்தால் கற்பந்தரிச்ச குழந்தைன்னு வேணா கூட சொல்லிடுங்க, சயர்டு எஸ்டர்டேன்னு சொல்லுங்க. It has not born yesterday. வரணுங்கிற ஆவல் மக்கள் மத்தியில் கிடையாது. ரஜினி வரணுங்கிற ஆவல் மக்கள் மத்தியில் இருந்தது, அரசியல் தலைவர்கள் மத்தியில் இருந்தது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்தால் அப்போவே வாஷ் அவுட் ஆகி ஃபினிஷ் ஆகிடுவோம், கமலஹாசனார் கலகலத்து போவோம்.
கட்சி கலகலத்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதனால அசம்பிளி எலெக்ஷனில் இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ப்போம், அங்கங்கே ஆட்களை பார்ப்போம், நம்ம சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு வரலான்னு பார்க்குறாரு.
vijay எந்த சமூகத்தினுடைய வாக்குகளை வந்து பெரும்பான்மையாக பெற போறார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கிறிஸ்டின்ஸ் அவர் மேலே ஆர்வமாக இருக்காங்க. விஜயகாந்துக்கு ஒரு வாக்கு வலிமை வந்தது, கமலஹாசனுக்கு வந்தது, அதே மாதிரி இவருக்கும் வரும். ajith வந்தாலும் வரும். அது அவங்களுக்கு தாங்க மாட்டேங்குது. தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு குதிக்கிறாங்க. வன்மம் வன்மம். விஜய்க்கு தான் ajith மேலே வன்மம் இருக்கு. ஆட்களை தூண்டி விட்டு ajith பேரை சொன்னாலே வன்மானி பேசுங்கன்னு செட் பண்ணி. அரசியலில் நடக்கிறதுன்னா ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு சொல்றார். ஆனால் இவர் ரஜினி ரசிகராக தான் அறியப்பட்டார்.
அந்த அறிக்கையில வந்து தாக்கப்பட்டது ajithன்னு நினைக்கிறீங்க நீங்க?
மதம் மொழியை சொல்லலையே. அப்போ இரவு பாடசாலை நான் பாராட்டி இருக்கிறேன், நலத்திட்ட உதவிகளை பாராட்டி இருக்கிறேன். அவருக்கு நலத்திட்ட உதவிகளை ஜெயலலிதா அம்மையார் அடித்ததை நான் ஜெயலலிதா அம்மையார் பண்ணது அநீதின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம நியாயமாக தான் நம்ம கருத்தை சொல்கிறோம். அவருக்கும் வாக்கு வலிமை வரும்னு சொல்லியிருக்கிறேன். முக்குலத்தோர் எடப்பாடி பழனிசாமிக்கு டெட் அகேன்ஸ்டாக இருக்கிறேன். சசிகலா அம்மையார், தீபா ஜெயக்குமார், vijay எல்லாம் ஒத்த ஓட்டு தான் 24ல்.
கொள்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியமா இருக்குமா, திராவிடமா இருக்குமா, இல்லை இந்து தேசியமா இருக்குமா?
Seeing is believing.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தம்பி.
vijay அவர்கள் வருவேன் வருவேன் சொல்லிட்டே இருந்தார். ஒரு வழியாக அரசியலுக்கும் வந்துட்டார். நேற்று தன்னுடைய ட்விட்டர் பதிவில் தன்னுடைய கட்சி பேரை அறிவிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. vijay வந்து அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவாரா அல்லது வழக்கம் போல ஒரு நடிகரின் கட்சியாக மட்டும் பார்க்கப்படுமா?
இதற்கான முடிவு எப்படி இருக்குங்கிறது வந்து 2026 ரிசல்ட்டில் தான் தெரியும். என்றாலும் எந்த அளவுக்கு தாக்கம் இருக்குங்கிறது 2026 களம் அமையும் போது தான் தெரியும். களத்தில் யாரெல்லாம் சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கிறா, புது பிளேயராக vijay மட்டும்தான் இருப்பாரா, கமல்ஹாசன் வந்த மாதிரி புது பிளேயர் வேறு யாராவது வந்துட்டாங்களா, வரக்கூடாதுன்னு இல்லையே, அதெல்லாம் யாருனாலும் வரலாம்.
ஜனநாயகத்தில் யார் வேணாலும் வரலாம்.
இதெல்லாம் பார்த்து தான் அதற்கான ரிசல்ட் நம்ம சொல்ல முடியும். இப்போ பெரிய இம்பேக்ட் ஒன்றும் இல்லை. ஒரு நாள் கூத்தோட முடிஞ்சு தந்தி நம்மளெல்லாம் ஹெட்டிங். நேற்று நானே 2
டிபேட்டில்
டிவியில் நியூஸ் 7லேயும் நியூஸ் 18லேயும் பண்ணினேன். இன்றைக்கெல்லாம் யாரும் அதை பற்றி எந்த இதுவும் இல்லை, வாத பிரதிவாதமும் எதுவும் இல்லை. ஒரு சிலர் சில இன்ட்ரெஸ்டட் பார்ட்டிஸு நேற்றெல்லாம் பெருசாக குதிச்சாங்க. மக்கள் மத்தியில் இன்றைக்கி ஒன்றும் இல்லை. அது ஏன்னா 2024 ஒத்த ஓட்டு தான், நான் லெட்டர் பேடு தான், யாரையும் ஆதரிக்கலைன்னா 2026 தான்னா இன்றைக்கி யார் பேச போகிறா? இன்றைக்குள்ள அரசியல் எப்படி கூட்டணி அமையும்? டாக்டர் ஐயாவுக்கு முடிவு என்ன? டாக்டர் ஐயா எவ்வளோ வில் பவரோட நின்று கூட்டணி பேரத்தில் ஜெயிப்பார்? ஜெயலலிதாட்ட பேரத்தை ஜெயித்தவர் ஐயா ஐயான்னு டாக்டர் ஐயாவை 2009 ஜெயலலிதா இறங்கி வந்து பேசினாங்க. எடப்பாடி ஐயா 2 வாரத்துகள் நடக்கக்கூடிய வன்னிய கவுண்டருக்கும் வெள்ளாள கவுண்டருக்கும் நடத்தக்கூடிய அந்த வில் பவரோட நடக்கக்கூடிய கூட்டணி பேரத்தில் யார் ஜெயிக்கிறா? இல்லை டெல்லி பாஜக வந்து டாக்டர் ஐயாவுக்கு நல்ல ஆஃபரை கொடுத்து மோடி பிரதமர்னு 2 தடவை பாமக 14லையும் 19 நின்னாங்க. 24லையும் நின்னா தான் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு ஐயா இங்கேயே வரப்போகிறாரா? இதில் என்ன அன்புமணி என்ன பேசுகிறாரு, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? இதுதான் மக்கள் மத்தியில் வந்து ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துட்டு.
டாக்கா மாறிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயம் நேற்று பிறந்த குழந்தை தானே தமிழக வெற்றி கழகம். ஸோ அதுக்குன்னு ஒரு டைம் எடுக்கும் இல்லையா, எலெக்ஷனில் அவங்களுக்கும் நிற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு இன்டர்வியூ கூட சொல்கிறீங்க ஒத்து ஓட்டு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு, அதை எப்படி கன்சிடர்?
நேற்று கற்பந்தரித்த குழந்தை நீ வேணா இருக்கலாம், அந்த குழந்தை 26ல் தானே, இன்னும் 20 மாதம் கழித்து தானே பிறக்க போகுது. இப்போ வந்தால் கற்பந்தரித்த குழந்தை நீ வேணா கூட சொல்லிவிடுங்க, சயர்டு எஸ்டர்டேன்னு சொல்லுங்கள். It has not born yesterday. அது பிறக்க போகிறது 26 சட்டமன்ற தேர்தலில் தான்.
ஓகே. ஸோ அது குறித்து இப்போதைக்கு நீங்கள் உங்களுடைய டாக் வந்து எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற.
அந்த டைம் தான் 26 பார்த்துக்கலாம். இப்போ அவர் தான் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்புறம் அவரை போட்டு இப்போ இதில் பேசி என்னத்துக்கு? அவர்கிட்ட யாரும் ஆதரவும் கேட்கல. அவர் 24 இல்லைங்கிறனால எல்லாரும் ஒரு வாழ்த்தை சொல்லிட்டு போயிட்டாங்க.
சார் அதே சமயம் இதுக்கு முன்னாடி நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது அவங்க கட்சி ஆரம்பித்து உடனே அந்த அடுத்து வரக்கூடிய எம்பி தேர்தலோ எம்எல்ஏ தேர்தலோ வந்து உடனே சந்திச்சிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிள் சொல்ல போகணும்னா விஜயகாந்த் எடுத்துக்கலாம், கமல்ஹாசன் எடுத்துக்கலாம். இவங்களாம் வந்து கட்சி ஆரம்பித்து அடுத்தடுத்த தேர்தல் வந்து சந்திச்சாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏன் விஜய் வந்து தேர்தல் நெருங்குற இந்த சமயத்தில் வந்து சொல்லாமல் அவசர கதியில் கட்சி அறிவிச்சிட்டு 26 தான் இலக்கு அப்படின்னு சொன்னார்? இதனுடைய பின்னணி என்ன சார்?
இல்லை அவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க ஆரம்பிக்க மாட்டாங்கன்னு சும்மா சொல்கிறார் சும்மா சொல்கிறாருன்னு சொன்னதை இல்லை நான் ஆரம்பிக்க தான் போகிறேங்கிறத ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரிப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கலாம். இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2 வாரம் அவர் சில எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணார் இல்லையா, யாருமே அதை கட்டி சீண்டலை, கண்டுக்கல, வியூஸ் இல்லை. இப்பவும் பெருசாக வியூஸ் இல்லை. அவருக்கு செய்தி தொடர்பாளர்கள் பேசக்கூடிய வீடியோக்கெல்லாம் வியூஸே இல்லை.
ஓகே.
செட் பண்ணி அவங்க ஏதோ பேச வச்சாலும் கூட வியூஸ் இல்லை. ஆனால் மக்கள் மத்தியிலிருந்து இவர் வரணுங்கிற ஆவல் மக்கள் மத்தியில் கிடையாது. ரஜினி வரணுங்கிற ஆவல் மக்கள் மத்தியில் இருந்தது, அரசியல் தலைவர்கள் மத்தியில் இருந்தது. குமரியானந்த மாநில காங்கிரஸ் தலைவர், 30 MP 60 எம்எல்ஏக்களுக்கு தலைவர், ரஜினி வீடு தேடி போய் பார்த்தாரு. வலம்புரி ஜான், ஆர்.எம். வீரப்பன், அடுக்கிக்கிட்டே போகலாம். அது தானே வந்தது. இது இவங்க செட் பண்ணி ஒரு இதை உருவாக்க பார்க்குறாங்க. உருவாக்க பார்க்கும்போது மக்கள் மத்தியில் ஆர்வம் இருந்தால் தானே வியூஸ் வரும். வியூஸ் இல்லை.
அது 100%. உங்களுக்கே நீங்கள் வெப்டியில் இருக்கீங்க, உங்கள் சம்மந்தம் எல்லாத்துக்குமே அது தெரியக்கூடிய விஷயந்தான். அப்போ ஆதரவுகளையும் பெருசாக இல்லாத டைமில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்தால் அப்போவே வாஷ் அவுட் டைம் ஃபினிஷ் ஆகிடுவோம்.
ஓகே, கட்சி கலகலத்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கமல்ஹாசனாவது கலகலத்து போவோம். அதனால அசம்பிளி எலெக்ஷனில் இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ப்போம், அங்கங்கே ஆட்களை பார்ப்போம், நம்ம சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு வரலான்னு பார்க்குறாரு.
எப்பவுமே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா சில சமூகங்களுடைய ஓட்டுகள், எல்லா சமூகங்களுடைய ஓட்டுகளையும் பெறணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் vijay எந்த சமூகத்தினுடைய வாக்குகளை வந்து பெரும்பான்மையாக பெற போறார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கிறிஸ்டின்ஸ் அவர் மேலே ஆர்வமாக இருக்காங்க, தப்பு இல்லை, ஆர்வமாக இருக்காங்க. கிறிஸ்டின்ஸ் அவர் மேலே ஆர்வமாக இருக்காங்க. எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லலாம் கேத்தலிக்ஸ் எல்லாம் அந்த ப்ரொஃபைல் பிக்சரில் அவர் படத்தை வச்சுருக்காங்கன்னு இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்ல ஒரு தம்பி வந்து ஃபோன் பண்ணி சொன்னான், இருக்குதுன்னா.
சவுத் சைடு.
அப்போ நான் சொன்னேன், நாளைக்கு ஓட்டு நமக்கு எதிராக திமுக காங்கிரஸ் கூட்டணி தான்பா போடுவானுங்க. அந்த மாதிரி தான் நான் ஏன் கமெண்ட்டை சொன்னேன். சக்கஸ்பாரெல்லாம் அரசியல் தன்னம்பிக்கையற்றவங்களாக தான் அவங்கள நடத்துவாங்க. ஜெகத் கஸ்பார், ஜார்ஜ் பொன்னையா, எம்ஜி தேவசகாயம், இப்படி ஒரு லிஸ்ட்டே உண்டு. ஸோ கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு வளையம் இருக்குது.
ஓகே, மீதி எந்த சமூகங்களோட வாக்குகளுக்கு வந்து ஓரளவு பெறுவார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மீதி அவருன்னு வரட்டு பார்க்கலாம். இப்போ கிறிஸ்டின்ஸ் வந்து ஆப்வியஸாக எனக்கு தெரியுது, அதனால் நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அதனால் கிறிஸ்டின்ஸு பண்ணுறதுனால இந்து முஸ்லீம்ஸ்டெல்லாம் ஆதரவு இருக்காதுன்னெலாம் நான் சொல்ல வரல. விஜயகாந்துக்கு ஒரு வாக்கு வலிமை வந்தது, இவர் கமல்ஹாசனுக்கு வந்தது, அதே மாதிரி இவருக்கும் வரும். அதில் நான் மாறுபட்ட கருத்து இல்லை. ajith வந்தாலும் வரும், அது அவங்களுக்கு தாங்க மாட்டேங்குது. தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு குதிக்கிறாங்க, வன்மம் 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 வன்மம்னு கத்துறாங்க. இது ஜனநாயக நாடு.
ஆனால் ajith வர்றாருன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லையா சார்?
ajithும் சொல்லலை, சூர்யாவும் சொல்லலை. பட் கமல்ஹாசன் வந்த மாதிரி ajithும் சூர்யாவும் யாரும் எலெக்ஷனுக்கு 8 மாதம் முன்ன வந்துடலாமே. அப்போ ajith பேரை சொன்னாலே ஏன் பதறீங்க? வன்மங்கிற வார்த்தையை ஏன் பேசுறீங்க? அப்போ vijayக்கு தான் ajith மேலே வன்மம் இருக்குது. ஆட்களை தூண்டி விட்டு ajith பேரை சொன்னாலே வன்மானி பேசுங்கன்னு செட் பண்ணி அதில் என் தம்பி திராவிட ஜீவா சொல்லுவான், சரி வேண்டாம் அப்படிங்க, செட் பண்ணி பேச வைக்கிறாங்க. தப்பு இல்லையா அது? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமை ajithுக்கும் சூர்யாவுக்கும் இருக்குது. ajith வரலாம் 8 மாதம் முன்னாடி கமல்ஹாசன் மாதிரின்னு சொன்னால் ஏன் வன்மங்கிற வார்த்தையை சொல்கிறீங்க? அது எந்த வகையில் நியாயம்? அது எப்படிங்க நியாயம்? நியாயம்னு ஒன்று இருக்குது இல்லை. உங்களுக்குள்ள உரிமை தானே ajithுக்கும் vijay சூர்யாவுக்கும் இருக்குது. வரலாம், வராமல் இருக்கலாம். வருவாருங்கிற வார்த்தையை நம்ம சொல்லும் போதே ஏன் பதறீங்க? அப்போ நம்ம என்ன கான்செப்ட் வைக்கிறோம்? விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி ajith Surya vijay வந்தாலும் ஓட்டு வரும். க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தருக்கு ஓட்டு வரும். உங்களை யாரும் தேடலாம் செய்யலை. ரஜினிகாந்தை தேடினாங்க, உங்களை அந்த மாதிரி யாரும் தேடலைங்கிற கான்செப்டை நம்ம வைக்கிறோம். நம்ம மனசாட்சிப்படி சரி நினச்சி தான் வைக்கிறோம். நீங்கள் வாரீங்க, உங்களுக்கும் விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி வாக்கு கிடைக்கும். அது 2024 மேலே தான் சொல்ல முடியும். 24 யார் யாரெல்லாம் எப்படி வராங்க, என்ன ஓட்டு கிடைக்கிறாங்கன்னு 26 நீங்கள் பிளேயராக வரும்போது அன்னைக்கு களம் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் சொல்ல முடியும்னு கரெக்டாக நியாயமாக சொல்கிறோம். நம்ம ajith பேரை சொன்னாலே தூண்டி விட்டு நீங்கள் கடுமையான வார்த்தைகளை நம்ம விமர்சிக்கிறீங்கன்னா,
ஸோ சினிமாவில் நடக்கிற சண்டை வந்து அரசியல்லையும் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா?
அரசியலில் நடக்கிறதுன்னா ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு சொல்கிறார்.
ஆனால் இவர் ரஜினி ரசிகராக தான் அறியப்பட்டார். ரஜினி ரசிகர், இளைய தளபதி தான் அறியப்பட்டார். படத்துலலாம் ரஜினி படத்தை வச்சு இவர் படத்தெல்லாம் வச்சு யாரும் ஆள் வரலாம் பண்ணலை. அந்த அந்த வலிமை ரஜினிக்கு மட்டும்தான் இருக்குது. இவரும் ரஜினியை வச்சு பிழப்பை பார்த்தாரு, ajith பார்த்தாரு, எல்லாருமே எல்லா நடிகர்களும் அது லிஸ்ட்டே எடுத்து பார்த்துடலாம்.
ஆனால் ரஜினி இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு தானே சொல்றாரு சினிமாவில் வந்து சொல்றாங்க vijay அவர்கள்.
நான் சொல்கிறது ரஜினி வந்து வெற்றி பெற்றார், இது பண்ணார், பெரிய இதில் இருந்தார். இது வந்து அவர் நாலு ஆளை வச்சு பேசுவார். நான் சொல்கிறது படத்தில் ரஜினியை ப்ரொஜெக்ட் பண்ணி வந்த ஆட்கள் வந்து இவரை யாராவது ஒரு ஆளாட்டு மதித்து ரஜினியை ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு 10க்கு மேற்பட்ட ஹீரோஸ் பண்ணியிருப்பாங்க. இவரை ஒரு ஹீரோவாவது vijay பெரிய ஆளுன்னு தன் படத்தில் வச்சு சீன் வச்சுருக்காங்களா? இல்லை இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். ஸோ இவர் வந்து ரஜினி வந்து இளைய தளபதினு சொல்லும்போது, ரஜினி ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ரஜினி ஒரு மகாராஷ்டிரியன், மராத்தா, கெய்க்வாட்ங்கிறது தெரியாதா? அதே மாதிரி வேலாயுதம் படத்தில் வந்து எம்ஜிஆரை இது பண்ணி எம்ஜிஆர் ரசிகன்றான்னு சொன்னார். அப்போ எம்ஜிஆர் மலையாளிங்கிறது தெரியாதா? ஆனால் மதம் ஜாதின்னு சொல்கிறாரு, மொழியை சொல்லலை. அப்போ ajith மேலே உள்ள வன்மம் தானே. நீங்கள் ரஜினிக்கு ரசிகராக இருந்திருக்கீங்க, மராட்டி ரஜினிக்கு ரசிகராக இருந்திருக்கீங்க, மலையாளி எம்ஜிஆருக்கு ரசிகராட்டு வேலாயுதம் படத்தில் பண்ணியிருக்கீங்க எம்ஜிஆர் ரசிகன்ட்டு. ஆனால் மதவெறி ஜாதி வெறின்னு சொல்கிறீங்க, மொழியை பற்றி விட்டுட்டீங்கன்னா ajith மேலே உள்ள வன்மம் தானேன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே, அந்த அறிக்கையில் வந்து தாக்கப்பட்டது ajithன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
மதம் மொழியை சொல்லலையே, அப்போ மொழி வெறியும் கூடாதுன்னு சொல்லணுமே. நீங்கள் ரஜினிகாந்துக்கு ரசிகராட்டும் எம்ஜிஆருக்கு ரசிகராட்டும் இருந்துக்கிட்டு அதை ஏன் சொல்லாமல் விட்டால் முரண்பாடு இல்லாது. அப்போ ajith மேலே உள்ள வன்மம் நான் சொல்கிறேன். ஏன்னா ajithங்கிற பேரை நான் சொன்னாலே வன்மங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதை ஏன் தூண்டி விடுறீங்க? உங்கள் செய்தி தொடர்பாளர்கள் ஒரு செட்டை ஏன் அதை பண்ணுறீங்க? தப்பு இல்லையா அது?
இல்லை, தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கிறாரு. அப்போ மொழி ரீதியான ஒரு முன்னெடுப்பு தானே ஒரு அரசியலை முன்னெடுக்க இருக்கிறாரு.
அது அவர் உரிமைங்க.
ஓகே,
ajithஐ பற்றி பேசுகிறது நம்ம உரிமைங்க. அது வன்மங்கிற வார்த்தை அதில் ஏன் வருது? ajithஐ பற்றி பேசும்போது ஏன் பதறி போய் தூண்டி விட்டு கீழ்த்தரமாக பேச வைக்கிறீங்க? தப்பு இல்லையா அது? vijay இதை உணரணும், அதுதான் நான் சொல்ல வர்றேன்.
கண்டிக்கணும் அப்படிங்கிறீங்க
கண்டிக்கணும் இல்லை, அவரே தூண்டி விட்டுருப்பார் நான் சந்தேகப்படுறேன்.
சார்.
ஏன்னா அதிர்ச்சியா சார், நீங்கள் மனுஷன் தானே சார், எல்லாரும் மனிதர்கள் தானே சார்.
அதிர்ச்சியாக இருக்கு நீங்கள் சொல்கிறது.
ஸ்டாலினும் மனிதர் தான், எடப்பாடி மனிதர் தான், எல்லாரும் மனிதர்கள் தானே சார். அவர் வந்து சன் தொலைக்காட்சியில் உள்ளாயத்தேரில் தன்னை ஃபோல்ஸ்னு கிளைம் பண்ணுறாரு. எங்கள் டேட்டா அனலிஸ்ட் ரிஷி கொடுக்குறாரு 12,000 வார்டுன்னு, அதில் 200 வார்டு கேண்டிடேட் போட்டாங்க, சிம்பிள் கிடையாது, அதில் ஒரு 120 ஜெயித்திருக்காங்க. இதை வச்சு ஒருத்தர் ஃபோல்ஸ்ன்னு கிளைம் பண்ணால் அது மோசடின்னு நான் சொன்னேன். அவர் சொல்கிறாரு இருக்குது டேட்டாஸ். அப்போ யாரு கூட இருந்து நம்ம டேட்டாவை அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். சவுக்கு சங்கர் சொன்னார், வாங்க சவுக்கு சங்கர் உட்காந்துருவோம், நீங்கள் கொடுங்க டேட்டா அனலைஸ் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னேன். கஸ்தூரி சங்கர் அவங்களும் சொன்னாங்க, எஸ் மேடம் பார்த்துடலாம். I respect that madam, that's different. நான் கேட்டேன், அவங்களும் அதுக்கு ஒரு டேட்டா கிடைக்கல. நீங்கள் டேட்டா இல்லாமல் பொய் பொய்யா மோசடியாக பத்திரிகைகளில் பொய் செய்தி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சன் பிக்சர் சன் தொலைக்காட்சியிலையும் நீங்கள் மோசடியாக கிளைம் பண்ணுறீங்க. அப்படி மோசடியாக கிளைம் பண்ணக்கூடியவங்க இந்த வன்மங்கிறத நீங்களே ஏன் தூண்டி விட்டுருக்க மாட்டீங்க? நான் சந்தேகப்படுறேன், அவ்வளவுதான்.
சோசியல் பாசிட்டிவ் ஜஸ்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த நம்பிக்கை கொண்டவர், அதை தொடர்பாக முன்னெடுத்து பல விஷயங்கள் செய்து வரக்கூடியவர் ravindran duraisamy. ஸோ அவரிடமிருந்து நான் ஒரு பதிலை வந்து நேர்மையான பதிலை வந்து எதிர்பார்க்குறேன். ஸோ vijay அவர்கள் சோசியல் பாசிட்டிவ் ஜஸ்டிஸ், அதாவது இன்னும் அரசியல் அங்கீகாரம் அதிகாரம் பெற முடியாத சமூகங்களுக்கு வந்து நான் வந்து பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்கள் உங்கள்கிட்ட வந்தால் நீங்கள் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க?
இல்லை, நான் அவர் அதை செய்தாருன்னா அந்த இதை நான் பாராட்டிட்டு போவேன். இப்போ நான் இரவு பாடசாலை நான் பாராட்டியிருக்கிறேன், நலத்திட்ட உதவிகளை பாராட்டியிருக்கிறேன். அவருக்கு நலத்திட்ட உதவிகளை ஜெயலலிதா அம்மையார் அடித்ததை நான் ஜெயலலிதா அம்மையார் பண்ணது அநீதினு சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம நியாயமாக தான் நம்ம கருத்தை சொல்கிறோம். அவருக்கும் வாக்கு வலிமை வரும்னு சொல்லியிருக்கிறேன். அவர் மாதிரி க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள கமல்ஹாசன், vijay அந்த மாதிரி க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள மற்ற நடிகர்கள் வந்தாலும் வாக்கு வலிமை வரும்னு சொல்லும்போது அதை நாம் சொல்லக்கூடாது வன்மன்னு சொன்னால் எந்த ஊர் நியாயம், என்ன நியாயம்? அது தப்பு இல்லையா? அது
இன்றைக்கி வந்து திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், ஸோ பெரும்பான்மையான சமூக வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா ஓட் பேங்காக வந்து வச்சிருக்கக்கூடிய கட்சிகள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முக்குலத்தோர் கொங்கு வெள்ளாளர் கம்யூனிட்டியோட வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஓட் பேங்காக பல காலமாக எம்ஜிஆர் காலம் தொட்டே வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மற்றும் பிற சமூக வாக்குகளை வந்து வச்சுட்டு வராங்க.
முக்குலத்தோர் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு டெட் அகேன்ஸ்டாக இருக்கிறாங்க.
அப்போ vijay அவர்கள் வந்து எந்த எந்த சமூகங்களோட வாக்குகளை வந்து அதிகமாக கோர் பண்ணுவார்?
அது அவர் தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். 26 களத்தில் வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ சொல்கிறது கற்பனையாக சொல்கிறது. ஒன்று சொல்லலாம், 2024 அவர் இரலவெண்ட். சசிகலா அம்மையார், தீபா ஜெயக்குமார், vijay எல்லாம் ஒத்த ஓட்டு தான் 24ல். 26ல் அவர் ஃபோல்ஸ் ஆவார். எப்படி ஃபோல்ஸ் ஆவார், என்ன சூழ்நிலையில் ஃபோல்ஸ் ஆவாருங்கிறது 26ல் உள்ள பிளேயர்ஸை வச்சு தான் சொல்ல முடியும். 24ஓட பொசிஷன் என்னங்கிறத பார்த்து தான் சொல்ல முடியும். கண்ணை மூடிட்டு சொல்கிறது, கற்பனையாக சொல்கிறது, அடித்து விடுறது நமக்கு அந்த வழக்கம் இல்லை. அதே மாதிரி விஜய்க்கு போட்டி ajith சூர்யாலாம் வரலாம்ங்கிற கருத்தை தான் சொல்கிறேன், வர உரிமை இருக்குங்கிறத தான் சொல்கிறேன்.
அதே சமயம் vijay அவர்கள் வந்து எம்பி தேர்தலுக்கு பிறகு என்னுடைய கொள்கைகளை வந்து சொல்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. ஸோ அவர் முன்னெடுக்கக்கூடிய கொள்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியமாக இருக்குமா, திராவிடமாக இருக்குமா, இல்லை இந்து தேசியமாக இருக்குமா?
சீயிங் is believing. அவர் கொள்கையை சொல்லும்போது தான் நம்ம பார்க்க முடியும். வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து தெரிவிப்பார மாட்டாராங்கிறத தம்பி திராவிட ஜீவா அதை போட்டுட்டு இருந்தான். வாழ்த்து தெரிவிக்கலை, அதை அவனே போட்டு அவருக்கு டேக் பண்ணி அதை சொல்லியிருந்தான். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன எடுக்கிறாருன்னு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.